கண்ட்ரோல் இல்லாம போறாங்கல்ல.
ஆ.
ஸ்பீடு ஓவரா என்னமா போனோம்.
பைபாஸ் ரோட்ல ஓர சும்மா இந்த ரோட்ல போய்கிட்டு இருக்கிறியா?
இல்லைங்கம்மா, நடக்கிறப்ப கிடைக்காத செருப்பு படுக்கிறப்ப கிடைச்சி என்ன பண்ணுவோம்? நடக்கும் போதே செருப்பு வேணும். நல்லா நடந்து திரியிறப்ப.
அது தூக்கி கீழே போட்டுருவான்.
நம்ம படுத்துக்கிட்டு கிடக்கிறப்ப அந்த செருப்பை யாராச்சும் கொடுத்து இருந்தாங்க செருப்பை போட்டுக்கங்கன்னா போட்டுக்க முடியுமா?
தூக்கி போட்டுருவான். அது போட முடியாது.
போட முடியாது. நமக்கு தேவை படுறப்ப கிடைக்காத பணமும் சரி பாசமும் சரி. இதுக்கு உதாரணம், நமக்கு தேவைப்ப கிடைச்சாத்தே. அந்த ஒரு கஷ்டம்னு ஒருத்தவங்கள்ட்ட போய் பணம் கேட்குறோம், அப்போ அந்த பணம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்துக்கு உதவணும். கஷ்டம் முடிஞ்சதும் அவன் அந்த பணம் கொடுத்து அந்த பணம் எதுக்காக போகுது? இப்போ அண்ணன் வந்து பிள்ளைய வந்து காலேஜில் சேர்க்க போகிறாங்க, ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தேவைப்படுது. இப்போ கொடுத்து உதவணும். காலேஜில் சேர்த்துட்டு வந்த பிறகு காசு வேணுமான்னு கேட்டால் அது எதுக்கு?
ஆ.
என்ன தேவையோ அப்போ கேட்கணும். ஒருத்தவர் நல்லா இருக்கிறப்ப பாசத்தை காட்ட மாட்டாங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறப்ப அவங்க மேலே பாசத்தை காட்டுவாங்க. அந்த பாசத்தை காட்டி என்ன பிரயோஜனம்? படுத்து கிடக்கிறப்ப போய் பாசமாக இருந்து என்ன பண்ண போகிறோம்? அவ இன்னைக்கே நாளைக்கோ முடிஞ்சிரும் கதை. ஊருக்குள்ளெல்லாம் அந்த ரேடியோ வைக்கிறப்ப எனக்கு கோவம் வரும். என்ன கோவம் வரும்னா, இருக்கிறப்ப தாய் தகப்பனுக்கு கஞ்சி ஊற்ற மாட்டாங்க, நல்லது கெட்டது வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் செத்தது நைட்டு 4 மணி 3 மணிக்கு ரேடியோ வைக்கிறாங்க. அது உச்சி மரத்தில் வச்சுறாங்க. நம்மளுக்கு அந்த பாட்டு படிச்சவே உயிர் பதட்டம், ஐயோ அப்படின்னு ஒரு பதட்டம் பயம் வருது. எழுந்திருக்கிறப்ப அந்த சத்தத்தில் எழுந்திருக்கிறோம். அதே வீட்டில் தாய் தகப்பன் இருக்கிறப்ப அவங்க செஞ்சே இருக்க மாட்டாங்க. அந்த ரேடியோ வச்சா என்ன வைக்காட்டின்னு கேட்டாங்களா? போகிறவங்க எனக்கு ரேடியோ வை, தப்பு வை, தார வைன்னு கேட்டாங்களா? இருக்கிறப்ப செய்யுங்க, உயிரோட இருக்கிறப்ப செய்யுங்க, நல்லது செய்யுங்க. ஒரு கறி எடுத்து சமைச்சு கொடுங்க, ஒரு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட வாங்கி கொடுங்க, அதை செய்ய. அதை விட்டுவிட்டு சேர்த்த பிறகு தப்படிக்கவும் தவறிக்க ஊருக்காக
சரிடா.
கறி விருந்து வேற ஊர் ஆளுக்கு பகுமானமாக நான் 2 ஆடு போட்டி எங்கள் அம்மாவுக்கு கிடா வச்சு.
அம்மா வாட்டிக்குது.
எதுக்கு அது போய் மண்ணில் படுத்துருச்சு கிளவி பாவத்தை.
அம்மா போயிடுச்சு. வர தின்றதுக்கு.
வரவை திங்கிறதுக்கு கடைம்பட்டு எங்கள் கிழவி சேர்த்ததுக்கு நாங்கள் இவ்வளவு செலவழிச்சோம் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க எங்கள் அம்மா சேர்த்ததுக்கு.
சரி.
ஏன் செலவழிச்ச?
ஆ.
இருக்கிறப்ப செய்ப்பா, அது சாப்பிடட்டு நல்லது உள்ளதே.
ம்.
கொண்டு போய் இருக்கிறப்ப காலத்தில் கொண்டு போய் மக வீட்டில் விடுறது. மருமக பார்க்க மாட்டா, தண்ணி கொடுக்க மாட்டா, சோறு சமைச்சு கொடுக்க மாட்டா, நீ கொஞ்ச நாளைக்கு போய் மக வீட்டில் இரு அப்படின்னு அனுப்பிச்சி விடுறது. ஆனால் செத்த மரக்கு இங்கே தப்பு தாளம் போட்டு ஊருக்கெல்லாம் கிடா வெட்டி சாராயத்தை வாங்கி கொடுத்து அலப்பறை பண்ணுறது. அப்படிலாம் செய்யக்கூடாது. பசிக்கிறப்பத்தே அவங்களுக்கு உணவளிக்கணும். உங்கள் வீட்டுக்கு ஒருத்தன் வந்து பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்குறப்ப சாப்பாடை போட்டு கொடுங்க.
பசிக்காம வருவாங்க, அவங்கள போட்டு வற்புறுத்துவீங்க. அவ வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவளை வீட்டில் கூட்டியாந்து வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவான். இப்போதே சாப்பிட்டதுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதை பிச்சைக்காரி வாசல் வந்து நிற்பேன். இவனுக்கு வேலை இல்லை, போக சொல்லுமா. பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்கிறது, அது நம்மோட சொல்ல மாட்டேன். பிள்ளைகளை கூப்பிட்டு போக சொல்லுங்க பிச்சைக்காரனை அப்படின்னு சொல்கிறோம். அப்படிலாம் செய்யக்கூடாது. பசியோடு வரவங்களுக்கு 10 இட்லியே கொடுக்க வேணாம், ஒரு 2 இட்லியாச்சும் கொடுங்க பசியோட வரவங்களுக்கு. நம்ம செய்கிற உதவி அவளுக்கு பிரயோஜனமாக இருக்க மாதிரி செய்யுங்க. எந்த உதவியாக இருந்தாலும் சரி, எந்த உதவியாக இருந்தாலும் சரி, பிரயோஜனப்படுற மாதிரி செய்யுங்க. ஒருத்தர் மனுஷனுக்கு உதவி செய்கிறத அவங்க பிரயோஜனம் இருக்க மாதிரி செய்யுங்க. பிரயோஜனம் இல்லாத மாதிரி செஞ்சு வேஸ்ட்டு, செஞ்சதுக்கே பலன் இல்லை. சரியா? அதனால் ஒரு மனுஷன் கஷ்டத்தில் நஷ்டத்தில் வர்றப்ப நம்மளுக்கு கொடுக்குற தகுதி இருந்தால் கஞ்சத்தனம்ன்ற பேரில் கஞ்சமாக இருக்காமல் கொடுத்து உதவுவோம். சரியா? எல்லாரும் கொடுத்து உதவுவோம். ஏமா?